போல்ட்ரி business ஆரம்பிச்சு இன்னியோட 17 நாள் ஆகுது. நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஹென்கேஜை எப்படி ஒரு chemical வச்சு சுத்தமா clean பண்றதுன்னு பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அந்த chemical வேற எதுவும் இல்லைங்க, potassium பெர்மாங்கனேட் தான். இந்த potassium பெர்மாங்கனேட் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு ஆக்சிடைசிங் chemical தாங்க. potassium பெர்மாங்கனேட் பாத்தீங்கன்னா எல்லா மெடிக்கல் ஷாப்லுமே ஈஸியா கிடைக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஸ்இன்ஃபெக்ட், ஆன்டிசெப்டிக் அண்ட் ஆன்டிஃபங்கல் ஏஜென்ட்டாவுமே வேலை செய்யுதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தண்ணிலையும் சர்ஃபேஸ்லயும் இருக்க ஜெர்ம்ஸ், பாக்டீரியா, ஃபங்கஸ் இதை மட்டும் கில் பண்ணாம வைரஸையும் சேர்த்து கில் பண்ணுதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா காத்து மூலியமா பரவுற பாக்டீரியா, ஃபங்கஸ் எதையுமே பாத்தீங்கன்னா கில் பண்ணாதுங்க. நம்ம கிட்ட 1 கிராம் potassium பெர்மாங்கனேட் இருந்தாலே போதும், நம்மளுடைய கேஜை பாத்தீங்கன்னா நல்லாவே clean பண்ணிடலாங்க. இந்த 1 கிராம் potassium பெர்மாங்கனேட்டை 5 லிட்டர் தண்ணியில மிக்ஸ் பண்ணி கோழியோட கேஜ்ல ஸ்ப்ரே பண்ணாலே போதுங்க. உங்களால 1 கிராம் 2 கிராம் கரெக்டா மெஷர் பண்ண முடியலன்னா நீங்க மிக்ஸ் பண்ணிருக்க வாட்டர் கலர் லைட் பிங்க் கலர்ல இருந்தா கரெக்டான ரேஷியோங்க. அதுவே அது டார்க் பிங்க் கலர்ல இருந்துச்சுன்னா நீங்க அதிகமா கலந்துருக்கீங்கன்னு அர்த்தங்க. இந்த ஸ்ப்ரேவை பாத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறையோ இல்ல 10 நாளைக்கு ஒரு முறையோ ஸ்ப்ரே பண்ணாலே போதுங்க. கோழிக்கு வர சில டிசீஸை நம்மளால இதனால ஈஸியாவே பிரிவென்ட் பண்ண முடியுங்க. இந்த potassium பெர்மாங்கனேட் எக்காரணத்தை கொண்டு கோழி மேல படக்கூடாதுங்க. ஏன்னா கோழி மேல பட்டுச்சுன்னா அதுங்களுக்கு எரியுங்க. நீங்களுமே potassium பெர்மாங்கனேட்டை வாட்டர்ல மிக்ஸ் பண்ணும்போது சேஃப்டியா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க கோழி வளர்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க.